எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் கடைசியாக வந்து சேர்ந்தது நான் தான். எனக்கு சுரேஷ் வந்து கூட இருக்கிற 2-3 பேர்லாம் டெஸ்ட்டு போயிருக்காங்க. ஒருத்தர் பாசிட்டிவ் ஆகிருக்காரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் மைக் பேசினா இந்த மைக்கில் போடும், அப்புறம் திரும்ப அவர் வந்து பேசினார்னா அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. சுரேஷ் வந்து எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்து பழக்கம். பழக்கம்னா நான் அப்பப்போ மெசேஜ் அனுப்புவார். சன் டிவியிலேருந்து டைம்ஸ்லேருந்து எனக்கு பழக்கம் அவர். ஓ, ரொம்ப நாளைக்கு முன்னாடி அண்ணா நான் ஒரு படம் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தார். அதுக்கப்புறம் அப்படியே போச்சு. இந்த லாக்டவுன் டைமில் எனக்கு ஜீலேருந்து சுஷ்மான்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி ஒரு படம் நாங்கள் வந்து ஓடிடிக்கு பண்ணலான்னு இருக்கோம், நீங்கள் பார்த்து நீங்கள் அதை ப்ரெசென்ட் பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தனிங்காக இருக்கும் சார் அது அப்படின்னு கேட்டாங்க. சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு படம் பார்த்தேன். அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் அது சுரேஷ் நடித்து ஒரு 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 ஒன் ஆஃப் the ப்ரொடியூசர்ஸாக இருக்கிற படம் அப்படின்றது. அந்த படம் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு வந்து என்னால் வந்து அது கூட கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அந்த கேரக்டர்ஸுடைய அந்த ஃபியர், அவங்களோட ஆங்ஸைட்டி, அவங்களோட பிரச்சனைகள், அதில் எல்லாமே என்னால் அதுக்குள்ளே இருக்க முடிஞ்சுது. எஸ்பெஷலி அந்த அந்த இன்டர்மிஷன் ஷாட், அது ஒரு லெங்க்தி ஷாட் ஒன்று எடுத்திருந்தாங்க. நீ போடா அப்படின்னா இவன் வருவான், வந்து பைக் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே வருவான், வா சீக்கிரம் போயிடுறா போயிடுறான்னு நமக்கு தோணும். நம்ம எல்லாருக்குமே தோணிருக்கும்னு நினைக்கிறேன் படம் பார்த்து எல்லாருக்குமே. அந்த மாதிரி நம்மளை உள்ளே எடுத்துகிட்டு போகிறது இருக்கு இல்லையா? இது ஒரு ஒரு படம் பார்க்கும்போது நம்ம அதை அந்த படம்ன்றதை மறந்து அந்த கேரக்டர்ஸோட அந்த சுச்சுவேஷனோட நம்ம வந்து உள்ளே இருக்கிறது, நமக்கு ஒரு ஒரு அவங்களோட பிரச்சனைகள் நம்ம பிரச்சனையாக மாறுற அந்த point it's very crucial. And இந்த கதையை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரச்சனை தான் அவங்க பிரச்சனையுமே, அந்த கேரக்டர்ஸோட பிரச்சனையுமே. ஸோ அதனால் வந்து அந்த ஒரு ஒரு அந்த ஐடென்டிஃபைபிள் எலமெண்ட்ஸ் வந்து அவ்வளோ இருந்தது. ஒரு ஒரு மிடில் கிளாஸ் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணால் நடக்கக்கூடிய அல்லது எப்படி வேணால் என்ன வேணால் நடக்கலான்ற அந்த அந்த ஃபேக்டர் இன்றைக்கி எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஒரு சூழலில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றத வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன மாதிரி இருந்தது. அண்டு இந்த படத்தில் என்னோடய பேர் இருக்கிறது வந்து எனக்கு ஒரு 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 மரியாதையானதாக ஏதோ இருக்கும்னு தான் எனக்கு தோணுச்சே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. அண்ட் இன்னொன்று, நான் எல்லாருக்கும் இங்கே இருக்க எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், என்னென்னா ஒருத்தருடைய பேர் இருக்கிறதால ஒரு படத்தை வந்து மக்கள் பார்த்துருவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த படம் அதுக்கான ஸ்டாண்டர்டோடு இருக்குது, அதனால் படத்தை பார்ப்பாங்க, அதனால் படத்தை அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஓவராலாக எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஆக்டர்ஸ் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அவர் மைம் கோபி பற்றி சொல்லிட்டாங்க. அவர் வந்து உண்மையிலேயே வந்து அந்த அது அது வந்து ஒரு அவங்க அவங்க ஒர்க் பண்ணியிருந்த விதமே அந்த ஸ்கிரிப்டில் இருந்து ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து எப்படின்னா ஒரு ஒரு நெட்ஒர்க் மாதிரியே இருக்கும். அது கரெக்டாக சொல்ல ஒரு மாஃபியா நெட்ஒர்க் மாதிரியே வந்து அதை அவங்க அவங்க ஸ்கிரிப்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கேரி பண்ணிக்கிறதுமே அப்படியே இருக்கும் அது. அண்டு இது மாதிரியான படங்கள் வந்து காவல்துறை மீதான விமர்சனம் அப்படின்றத விட அவங்க ஒரு சிலருடைய தவறுகளை சுட்டி காட்டி இது மக்களுக்கும் அந்த அந்த அமைப்புக்குமான டிஃப்ரென்ஸை குறைக்கிறதுக்கான ஒரு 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 ஸ்பேஸாக தான் இதை பார்க்கணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா தொடர்ந்து இது போன்ற விமர்சனங்கள் சினிமாவில் வருதுன்னா அது நம்முடைய லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் நம்ம பார்க்குறதுனுடைய ஒரு எக்ஸ்ப்ரெஷனாக தான் ஃபிலிம்ஸில் வருது. அண்டு அந்த அடிப்படையில் இந்த படத்தினுடைய ஒவ்வொரு விஷயமுமே வந்து நாம் ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ பார்த்ததாகவே தான் இருக்குது. அண்ட் how ஒருத்தர் கேள்வி கேட்குறது வந்து இந்த படத்துக்குள்ளே எனக்கு சரின்றதை நான் செய்யும்போது அது அமைப்புக்கு வந்து எவ்வளோ பிரச்சனையாக மாறுது, அது அவங்கள வந்து எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்றத வந்து ஒரு 2-3 கேரக்டர்ஸ் வச்சு, அந்த ஸ்டேஷனில் இருக்கிற 2-3 கேரக்டர்ஸை வச்சு அதை அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. அவர் ரொம்ப கன்வின்சிங்காக பண்ணியிருக்காரு. அந்த அந்த ஈகோ ஹர்ட் ஆகிற இடம் எல்லாம் ரொம்ப கன்வின்சிங்காக பண்ணியிருந்தார். அண்டு மியூசிக்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபி, எடிட் எல்லாமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அண்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஃபில்ம் பண்ணும்போது எல்லாருமே வந்து நம்ம எப்படியாவது ஒரு படம் பண்ணி நம்ம நம்ம ஒரு ஃபஸ்ட்டு படம் எல்லாருக்குமே ஒரு எஸ்கேப் ஆனால் போதும் அப்படின்னு தான் தோணும். அந்த அந்த எஸ்கேப் ஆனால் போதும் அப்படின்றது அந்த இடத்த கூட ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு பண்ணணும்னு நினச்சிருக்காரு அவர். அவருக்கு ஆர்டிஎம்க்கு வந்து அதுவே வந்து ரொம்ப ஒரு ஒரு அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான். நம்ம எல்லாம் எப்படியோ எஸ்கேப் பண்ணுறோம், அதை கூட வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு பண்ணணும்னு நினைக்கிறதுக்கே வந்து ஒரு தைரியம் வேணும். அப்படி ஒரு படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு இப்போ அவர் வந்து முதல் படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாருன்னா நான் ஒரு இன்வெஸ்டராக இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேனான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ண அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கும் நம்ம thank பண்ணணும். அண்ட் சுரேஷுக்கு மற்ற அந்த டீம் மெம்பர்ஸ்க்கு இந்த கதை மேலே இருந்த கான்ஃபிடென்ஸ், ட்ரஸ்ட், ஒரு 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 டைமுக்கு மேலே நடிக்கலாம் வந்து அதில் ப்ரொடியூசராக மாறுறது. ஸோ இது எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே இந்த கண்டென்ட் மேலே இருந்த நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை தான் I think ஒரு அவங்களால வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு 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 டீசென்ட்லி ப்ரெசன்டபுள் ஃபில்ம் அவங்களால உருவாக்க முடிஞ்சிருக்கு. அண்ட் தனஞ்சயன் சார், அவர் முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் ஒரு படம் நான் ரிலீஸ் பண்ணுறேன், நீங்கள் பண்ணுங்கள், இது வந்து ஒரு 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 விசாரணை மாதிரியான ஒரு ஸ்பேஸில் இருக்கிற ஒரு படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதை அதனால் ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வந்து அது பேசிக்கிட்டே இருந்தோம், என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பேசினாங்க. அண்ட் then after இந்த அந்த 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 ஒரு ஜீக்கான இதுக்காக அதை ப்ரெசென்ட் பண்ணலாம், சரி நான் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்தோம். தென் தனஞ்சயன் சார் ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் தியேட்ரிக்கல் ரிலீஸே போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். அவங்க என்ன சார், என்ன சார் இப்போவா அப்படின்னு. ஆமாம் சார் பண்ணிடுறேன், டிசம்பர்னு சொன்னாங்க. டக்குன்னு திடீர்னு வந்து நவம்பரே பண்ணிடுறோம் சார் அப்படின்னாரு. சரி ஓகே. அண்டு இது வந்து ஒரு போல்ட் டெசிஷன், இன்னைய காலகட்டத்தில் ரொம்ப போல்ட் டெசிஷன். அண்ட் அந்த டெசிஷன் எடுத்ததுக்கு அவரை அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா இது ஒரு பெரிய கட்ஸ், இன்றைக்கி தியேட்டருக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது படத்தை அப்படின்றது, தியேட்டருக்கு போய் இப்போ ஆடியன்ஸ் வரணும்னு எதிர்பார்க்குறதே ஒரு பெரிய சேலஞ்ச் தான். அகைன் எல்லாரும் சொன்ன பாயிண்ட்டுக்கு நான் திருப்பி வரேன். எப்போதுமே இந்த மாதிரி படங்கள் ஸ்க்ரீன் பண்ணும்போது நான் அதை சொல்கிறது தான், சம்பிரதாயத்துக்காக சொல்கிறது இல்லை, ப்ரெஸ் தான் வந்து இது மாதிரி படங்களை வந்து எடுத்துகிட்டு போய் சேர்க்கவே முடியும். And what ever you feel, உங்களுக்கு தோன்றதை எழுதி இவங்களை சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா because இது வந்து ஒரு ஒரு மரியாதையான ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கு உங்களோட சப்போர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். நன்றி.